அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே இருந்து அதி அற்புதமான ஞான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். நான்காம் தந்திரத்திலே ஜீவசக்தியாகிய வாயு மற்றும் ஜீவனுக்கான தொடர்பை பற்றி, அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி திருமூலநாயனார் தெளிவாக விளக்கி வருகிறார். மேலும் இன்றைய பதிவிலே அதிசூட்சுமமான ஜீவசக்தியாகிய வாயு குறித்தான கருத்துக்களை திருமூலர் குறிப்பிடுவதை பார்க்க முடிகிறது. ஆதி அனாதியும் ஆய பராசக்தி பாதி பராபரை மேல் உரை பைந்தொடி மாது சமாதி மனோன்மணி மங்களி ஓதும் என் உள்ளத்து உடன் முகிழ்த்தாளே. பாதி பராபரை என்று குறிப்பிடுகிறார். உமை ஒரு பாகன் என்று எம்பெருமான் ஈசன் வர்ணிக்கப்படுகிறார். இதன் பொருள் என்ன? சிவனும் சக்தியும் பாதி பாதியாக உடலிலே சேர்ந்திருந்தால் உலகியலாளர்கள் பார்வையிலே பார்க்கும்போது ஒரு பாதி பெண்ணாகவும் ஒரு பாதி ஆணாகவும் ஒரு உருவம் இருக்க முடியுமா என்று சிந்தித்து பார்த்தால் ஏதோ நகைச்சுவை கதையை சொல்லுவதைப் போல இருக்கும். இதன் பொருள் யாதென்றால், ஜீவன் என்பது நெருப்பு தத்துவமாகவும் ஜீவசக்தியாகிய வாயு என்பது நெருப்போடு இணைந்திருக்கக்கூடிய வெப்ப தத்துவமாகவும் இருக்கிறது. ஜீவன் நெருப்பாகவும் ஜீவசக்தியாகிய வாயு என்கிற சக்தி வெப்பமாகவும் இருக்கிறது. இந்த இரண்டையும் பிரித்து பார்க்க முடியாது. வெப்பம் இருக்கும் வரையிலும் அனல் என்பது இருந்து கொண்டே இருக்கும். இதுவே இதன் பொருள். அது காரணமாகவே நெருப்பிற்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கிறதோ அதே அளவிற்கான ஆற்றல் வெப்ப சக்திக்கும் இருக்கிறது என்பதை குறிக்கும் விதமாகவே பராவரை பாதி பராவரை என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, இந்த பெண் சமாதி என்கிற நிலையிலே நம்மை இட்டுச் சென்று நித்திய சுமங்கலியாக, அதாவது எப்போதும் மரணம் என்பதே இல்லாத நிலையிலே ஜீவனை மாற்றியமைக்கக்கூடியவளாக மாறிவிடுகிறாள். பயன்படுத்தும் விதத்திலேதான் ஜீவசக்தியாகிய வாயு நமக்கான ஆற்றல்களை கொடுக்கும். காரணம் யாதென்றால், இது ஆதியாகவும் அனாதியாகவும் இருக்கக்கூடிய சக்தி தத்துவமாக இருக்கிறது. அதுவும் எங்கிருந்து இது உருவாக வேண்டும், எவ்வாறு இதை வயப்படுத்த வேண்டும்? உள்ளத்தின் மூலமாகவே வயப்படுத்த வேண்டும். ஓதும் என் உள்ளத்து உடன் முகிழ்த்தாளே, அதாவது மனத்தின் தரத்தை கொண்டுதான் இந்த ஜீவசக்தியாகிய வாயுவை ஜீவனோடு சேர்க்க முடியும் என்பது பொருளாகிறது. மனதை ஏதோ விரும்பத்தகாத ஒன்றாக மனதை அழிக்க வேண்டும், மனதை ஒழிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அது அப்படியல்ல. மனம் என்பது சத்குருவாக மாறி அமைகிறது. மனமே அன்னை பராசக்தியின் வடிவாகவும் மாறுகிறது. ஜீவசக்தியாகிய வாயுவும் மனமும் வேறல்ல.
சலித்திருக்கக்கூடிய மனத்தை சுழுமுனை மையத்திலே நிலைத்திருக்க செய்துவிட்டால் அப்போது சக்தி தத்துவம் மேலோங்குகிறது. அது காரணமாக நீண்ட காலம் வாழ்ந்திருக்கக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வை பெறக்கூடிய ஆற்றலும் ஒரு யோகிக்கு வந்து அமைகிறது. ஓதிய என் என் கலையின் உயர்கலை ஆதியில் வேதமே ஆம் என்று அறிகிறார். சாதியும் பேதமும் தத்துவமாய் நிற்பள் ஆதி என்று ஓதினள் ஆவின் கிழத்தியே. அறுபத்து நான்கு கலைகள் இந்த உலகிலே போற்றத்தக்கவை என்பதாக நம்முடைய முன்னோர்கள் வகுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். ஆய கலைகள் அறுபத்து நான்கு என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த அறுபத்து நான்கு கலைகளும் எங்கிருந்து வந்தன என்று கேட்டால் வேதங்களில் இருந்து வந்தன என்று சொல்லுவார்கள். வேதங்கள் எங்கிருந்து வந்தன? அது ஆகாயத்திலிருந்து வந்தது. ஆகாயத்திலே எங்கிருந்து? பராபரத்திடம் இருந்து வந்தது. இப்படித்தான் தத்துவம் என்பது சென்று முடிகிறது. இதிலே சாதி பேதம் என்பதாக வர்ணங்கள் பிறக்கின்றன. அது சார்ந்து வரக்கூடிய வினோதங்கள் உருவாகின்றன. புல் பூண்டு முதலாக எறும்பு மனிதர் ஈராக இருக்கக்கூடிய சகல சிவராசிகளும் பிறக்கின்றன. இங்கே சாதியும் பேதமும் என்று சொல்லியது மனிதர்கள் இங்கே உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய சாதியை அல்ல. மிருக ஜாதி, பறவை ஜாதி, நீந்தும் ஜாதி, நடக்கும் மனித ஜாதி என்பதாக இப்படித்தான் இதை பார்க்க வேண்டுமே அல்லாது மனிதர்கள் தங்களுக்குள்ளே உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய ஜாதியை பற்றி இங்கே திருமூலர் குறிப்பிடவில்லை. சரியாக விளங்கிக் கொள்ளாமல் திருமூலர் கூட சாதி பேதத்தை கொண்டுதான் பராசக்தி ஆட்சி புரிவாள் என்று சொல்லிவிட்டாள் என்பதாக தவறாக புரிந்து கொண்டு விடக்கூடாது. ஆவின் கிழத்தி என்று சொல்லியதால் அவள் மூத்தவள், எல்லா வகையிலும் மேன்மையானவள் என்பதை புரியப்படுத்தும் விதமாகவே அவரை இங்கே சொல்லியிருக்கிறார். ஆவின் கிழத்தி நல் ஆ அடு தண்டுரை நாவின் கிழத்தி நலம் புகழ்ந்து ஏத்திடும் தேவின் கிழத்தி திருவாம் சிவமங்கை மேவும் கிழத்தி வினை கடிந்தாளே. இந்த அன்னை பராசக்தியால் மட்டுமே நம்முடைய கர்ம வினைகளை தீர்த்து வைக்க முடியும். அவளுடைய ஆற்றல் எங்கே இருக்கிறது? முதுகுத்தண்டிலே இருக்கிறது. அந்த முதுகுத்தண்டிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை சரியாக சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி பழகிவிட்டால் அதன் பிறகு அன்னை பராசக்தியின் தத்துவம் உயர்ந்து உயர்ந்து வரக்கூடிய காரணத்தால் மரணமில்லா பெருவாழ்வு மற்றும் கர்ம வினைகள் தீருதல் என்பது சாத்தியப்படுகிறது. முதுகுத்தண்டை நேராக வைத்திருந்து சிரத்திலே சுழுமுனை மையத்திலே மனத்தை செலுத்தி எவர் ஒருவர் வாசி பயில்கிறாரோ அவருக்கு முதுகுத்தண்டு வழியாக எழுபத்து ஈராயிரம் நாடிகளிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு முதுகுத்தண்டு வழியாகவே மேலேறி வந்து சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெறும். அத்தகு ஒடுக்கம் என்பது ஏற்படுத்திவிட்டால் அதன் பிறகு ஞானம் என்பது சித்திக்கும், கர்ம வினைகள் அற்றுப்போகும், மரணமில்லா பெருவாழ்வு என்பதும் கைகூடும்.
வினை கடிந்தார் உள்ளத்து உள் ஒளி மேவி தன்னை அடைந்தோர்க்கு எல்லாம் தத்துவமாய் நிற்பள். எனை அடிமை கொண்ட ஏந்திழை ஈசன் கணவனை காண அனாதியும் ஆமே. அன்னை பராசக்தி பிணக்கு கொண்டு கணவனை பிரிந்திருக்கிறாள். ஜீவனை விட்டு பிரிந்து விலகி உடல் முழுவதும் பரவி தன்னை ஈசனிடமிருந்து பிரித்து வைத்திருக்கிறாள். அப்படி பிரித்து வைத்திருக்கக்கூடிய அன்னை பராசக்தியை அவளுக்கு இதமான வார்த்தைகளை சொல்லி, தாயே, நீ தந்தையை பிரிந்திருப்பது தகாது, வா, அன்னையும் தந்தையுமாக இருந்து எங்களுக்கு ஆசி வழங்கு என்று ஒரு யோகி இடைவிடாத முயற்சியின் காரணமாக அன்னை தந்தையை ஒன்றாக சேர்த்து வைக்கிறான். தாய் தந்தை ஒன்றாக சேர்ந்து விட்டால் அதன் பிறகு தத்துவம் என்பது விளங்கிவிடும். தன்னை அடைந்தவர்களையெல்லாம் தத்துவமாக இருந்து காக்கக்கூடியவளாகவே அன்னை பராசக்தி இருக்கிறாள். எவர் ஒருவர் ஜீவசக்தியாய் வாயுவிடத்திலே தன்னை சரணாகதி செய்து கொண்டு முறையாக அவளை வழுத்தி வணங்கி வழிபட்டு சுழுமுனை மையத்தின் வழியாக எம்பெருமான் ஈசனை நோக்கி இட்டுச் செல்கிறார்களோ அப்பொழுதே அவர்கள் முத்தி மோட்சத்தை பெற்றவர்கள் ஆகிறார்கள். ஒரு கன்னியை மணவரையிலே மணாளனோடு இணைப்பதற்காக கரம் பற்றி அழைத்துச் செல்லக்கூடியதைப் போல அன்னை பராசக்தியை கரம் பற்றி அழைத்துச் சென்று எம்பெருமான் ஈசனோடு சேர்த்து வைக்க வேண்டும். சிவசக்தி சேர்க்கை என்பது ஏற்பட்டுவிட்டால் அதன் பிறகு நிச்சயமான முத்தி மோட்சம் சித்திக்கும். இதைத்தான் இப்பாடல் வாயிலாகவும் திருமூலநாயனார் குறிப்பிடுகிறார். ஆதி அனாதி அகாரண காரணி வேதம் அது ஆய்ந்தனள் வேதியர்க்காய் நின்ற சோதி தனிச்சுடர் சுரூபமாய் நிற்கும் பாதி பராபரை பன்னிரண்டு ஆதியே. அன்னையை பற்றி சொல்லும் போது அவள் ஆதியானவள், அனாதியானவள், அவளுக்கு முன்பு வேறு யாருமே இல்லை. அவள் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கிறாள். ஆனால் அவள் எதற்குமே காரணமாக இல்லை. அவள் அகாரண காரணி என்று குறிப்பிடுகிறாள். சிருஷ்டி என்பது ஏற்படுவதற்கு ஜீவசக்தியாய வாயு ஒரு வகையிலே பயன்பட்டிருக்கிறது. ஆனால் சிருஷ்டி ஏற்படுவதற்கு ஜீவசக்தியாய வாயு மட்டுமே காரணம் அல்ல என்பது இதன் பொருளாகிறது. இதை விளங்கிக் கொள்வது சற்று சவாலான விஷயமாகவே இருக்கும். காரணம், சோதி தனிச்சுடர் சுரூபமாக இருக்கக்கூடிய பாதி பராபரையாக இருக்கக்கூடிய அன்னையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அன்னையை எம்பெருமான் ஈசனோடு இணைக்கக்கூடிய காரியத்தை சரியாக செய்ய வேண்டும். யோக சித்திக்கான பாதையை சரியாக நடத்தி பழக வேண்டும். அப்பொழுது மாத்திரமே இந்த சூத்திரத்திற்கான விளக்கம் என்பது புரிபடும். வேதியர்க்காய் ஆய்ந்து வேதம் வேதக்கூடிய வேதியர்க்காக அவள் புரிபடக்கூடியவள்.
வேதியர் என்று சொன்னால் ஏதோ ஒரு குறிப்பிட்ட இனத்தை குறிப்பிடுவதாக கருதிவிடக்கூடாது. வேதம் என்பது எது? ஜீவனை பற்றியதான தத்துவமே வேதம். ஜீவனை சென்று சேரும்படியாக ஜீவசக்தியாகிய வாயுவை நடாத்தக்கூடிய அனைவருமே வேதியர்கள் என்று ஆகிறார்கள். யோகிகளுக்கே வேதியர்கள் என்று பெயர். அப்படி ஜீவசக்தியாகிய வாயுவை ஆராயக்கூடியவர்களுக்கு காரணம் புரியாமல் இருக்கக்கூடிய தன்னை பற்றியதான காரணத்தை அன்னை பராசக்தி புரியப்படுத்துவாள். காரணம், அவள் தனிச்சுடராக இருக்கிறாள். முறையாக பன்னிரண்டு அங்குலம் வெளியே சென்று நாசமாகிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை இடைவிடாத யோக பயிற்சியின் மூலமாக யோகி ஒருவன் சிரத்தின் உள்ளே செலுத்தி நஷ்டத்தை தவிர்த்து பன்னிரண்டு அங்குலத்தையும் சேமித்து ஜீவனை நோக்கி செலுத்திவிட்டான் என்றால் அதன் பிறகு அவன் வெற்றியாளன் என்று ஆகிவிடுகிறான். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நம் அனைவருக்கும் சுட்டிக்காட்டுகிறார். சரியாக ஜீவசக்தியாகிய வாயுவை புரிந்து கொண்டு விட்டவர்கள் முத்தி மோட்சத்தை பெறுவார்கள் என்பதே திருமூலநாயனார் சொல்லக்கூடிய தீர்ப்பாக இருக்கிறது.